வணக்கம், அருவாபெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பனை மரம், தென்னை மரம் ஏறுவதற்குண்டான பொருள் அனைத்துமே நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. Made to parcel service, professional கொரியரும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கே வந்து வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் செட்டாகவும் தரோம். தனித்தனியாக ஒரு பொருளையும் தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். பனை மரம் ஏறுவதற்கான, தென்னை மரம் ஏறுவதற்கான வளர்த்தி பெட்டி, பனை மரம் ஏறுவதற்கான கூளைப்பெட்டி எல்லாமே நம்ம தயார் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க சொந்தமாக நாங்களே. பாருங்க, பார்த்திங்கன்னா பெட்டி, பெட்டிக்குள்ளே போடுற பலகை, பெட்டிக்கு மேலே வச்சு கட்டுற பெல்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா இடைக்கயிறு, பார்த்திங்கன்னா இடைக்கிலே ஆசு சுற்றுனது இருக்குது, ஊரை கட்டின ஆசு இருக்குது, பச்சை ஆசும் இருக்குது, அப்புறம் கால் கயிறுலேயே முடியாத கயிறும் இருக்குது. நீங்கள் வாங்கி வேணால் ஆசு சுற்றி முடிஞ்சுக்கலாம். இடைக்கயிற்றுலேயே பார்த்திங்கன்னா சுற்றின கயிறு, சுற்றாத கயிறும் இருக்குது. நாலு பிரி கயிறு, மூணு பிரி கயிறு, சன்ன கயிறு, எல்லா கயிறுமே இருக்குது. நீங்கள் வேணுங்கிற எது எந்த கயிறு வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். பெல்ட்லேயே பார்த்தீங்கன்னா நாலு ஏழு வெரைட்டியாட்டம் இருக்குதுங்க. நீங்கள் என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் பெல்ட்டு, தறி பெல்ட் இருக்குது. இன்ஜின் பெல்ட்லேயே ரெண்டு வகையான பெல்ட் இருக்குது. லெதர் பெல்ட் இருக்குது. லெதர் பெல்ட் ஆசு பார்த்தீங்கன்னா லெதர் பெல்ட்டு, ஊற கட்டின ஆசு எல்லாமே இருக்குதுங்க. எண்ணெயில் ஊற வச்ச பெல்ட் இருக்குது. தென்னை கொலை அறுத்துறதுக்கு பார்த்திங்கன்னா சல்லக்கத்தி இருக்குது. சல்லக்கத்தி பார்த்திங்கன்னா பதநீருக்கு பாலை சேர்க்குற கத்தி இருக்குது. பதநீருக்கு பாலை சேர்க்குற கத்தி. பார்த்திங்கன்னா ஆமரக்கத்தி, ஆமரக்கத்தி இருக்குது. மரம் சுத்தம் பண்ணுற ஆமரக்கத்தி, இளநீ வெட்டிக்கலாம், நொங்கு வெட்டிக்கலாம், ஆமரக்கத்தி இருக்குது. ஆனால் நாங்கள் போட்டால் மண் பூரா செரும்பி வச்சுருக்கிற பாருங்க. பச்சை பெட்டி கட்டி மண்ணை பூரா செரும்பி வச்சுருக்கிறோம். வளர்த்தி பெட்டி இருக்குது, கூளை பெட்டி இருக்குது, பார்த்திங்கன்னா மீடியம் பெட்டி இருக்குது. எந்த பெட்டி வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் ஃபுல்லாக மண்ணை கட்டி இப்போ செரும்பி வச்சுருக்கிற பாருங்க. இந்த பச்சை பெட்டி இது வெயில் வரங்காட்டி நேற்று வாரம் ஃபுல்லாக மழையாக இருந்ததுனால காயவே இல்லைங்க. இந்த வாரம் தான் ஃபுல்லாக காஞ்சிட்டு இருக்குது. மழை வெயில் அடிக்குங்காட்டி பாருங்க. நாலு நாள் காயணும் இந்த பெட்டி. நேற்று வாரம் ஃபுல்லாக மழையாக இருந்ததுனால காயவே இல்லை. ஒரு வாரம் காய வச்சோம் நாங்கள். இந்த வாரம் இன்னும் இப்போ தான் கட்டி வச்சுருக்கோம். சூப்பராக வெயில் அடிக்குது. அடுத்த வாரம் ஃபுல்லாக சேலுக்கு இந்த பெட்டி தாங்க எங்களுக்கு. வெறும் தென்னம்பாளையில் தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட தாத்தா, வீட்டுக்காரோட அப்பா, நாங்கள் கிட்டத்தட்ட மூணு தலைமுறையாக நாங்கள் இந்த வேலையை நாங்கள் தொ இந்த ஒரு பாரம்பரிய தொழிலை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
இது பார்த்திங்கன்னா பாலை ஊற வைக்கிற தொட்டி. இது பார்த்திங்கன்னா நாங்கள் அன்றைக்கிலேருந்து இதில் தான் ஊற வச்சுட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ பெரிய தொட்டி நாங்கள் வா எங்கள் அண்ணா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அந்த தொட்டி பாருங்கள், பெரிய தொட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். பாலை அப்படியே நேரு செதுக்காமல் அப்படியே போட்டுருவோம். அது வந்து சின்ன தொட்டியாக இருக்கிறதுனால பாலை செதுக்கி தான் நாங்கள் போட முடியும், செதுக்கி தான் போட முடியும். இது பார்த்திங்கன்னா அப்படியே நாங்கள் போட்டுக்கலாம். அதுக்கோசரம் தான் நாங்கள் இந்த தொட்டியை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அண்ணா கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாருங்க. அருவாபெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நமக்கு பார்த்திங்கன்னா அருவாபெட்டி யூடியூப் சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற. ஃபஸ்ட் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா செக் பண்ணி, சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.